வணக்க மக்களே, பீகார்ல நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அடுத்ததா தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து SIR குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில சென்னை அண்ணா அறிவாலயத்துல நடைபெற்றது. இதுல மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் சார்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மக்களாட்சி மாண்பை சிதைப்பதையும் ஜனநாயகத்தை சின்ன பின்னமா படுத்துவதையும் தொடர்ந்து தொய்வில்லாம செய்யறதே ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கமான பழக்கமா இருக்குதான். அதுக்கு ஏற்ப தன்னாட்சி பெற்ற அமைப்புகளையும் தங்களுடைய விருப்பத்துக்கு வளைச்சு செயல்படுத்திட்டு வராங்களாம். குறிப்பா தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் எல்லாமே சர்ச்சைக்குரியதாக மட்டும் இல்லாம சந்தேகத்துக்குரியதாகவும் இருந்துட்டு இருக்காமா. முறையான தேர்தல், வெளிப்படையான தேர்தல், நேர்மையான தேர்தல், உண்மையான தேர்தல் நடத்துறது தான் தேர்தல் ஆணையத்துடைய ஒரே பணி. ஆனா சமீப காலமா தங்களுக்கு விருப்பமான உத்தரவுகள் மூலமா சந்தேகத்துக்கு உரிய தேர்தலை மட்டும்தான் ஆணையம் நடத்திட்டு வராங்களாம். இதுக்கு வெளிப்படையான உதாரணமா பீகார் தேர்தல் அமைஞ்சிருக்குதாமா. பீகார் மாநிலத்துல அறிமுகம் செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தமானது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான சதியா மட்டுமே அமைஞ்சிருக்குது அப்படின்றதையும் நாங்க பார்த்தோம்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கைக்குரிய தகவலின்படி பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறம் சில லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கவும் பட்டிருக்காங்களாம். உச்சநீதிமன்றத்துல வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவையே தேர்தல் ஆணையம் மதிக்கலையாம், பின்பற்றவும் இல்லையா, செயல்படுத்த தயாராகவும் இல்லையா. இந்த ஜனநாயக விரோத செயலை செய்ய தூண்டியதே ஒன்றிய பாஜக அரசுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில SIR அப்படின்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அனைத்து மாநிலங்களையும் விரைவில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவிச்சிருந்தாரு. செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் தமிழ்நாட்டுக்கான தேதிகளையும் அறிவிச்சிருந்திருப்பாரு. இப்ப இதை குறிப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல இது மாதிரி பணிகளை நடத்துறது அப்படின்றது ரொம்பவே சிரமமா இருக்குமா. வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு வரக்கூடிய காலகட்டத்துல வாக்காளர் பட்டியல் குறித்து இது மாதிரி மிகப்பெரிய பணிகளை செய்யறது ரொம்பவே சிரமமா இருக்குமா. நடைமுறை சாத்தியம் இல்லாத காலத்தை தேர்தல் ஆணையம் தேர்வு செஞ்சிருக்காங்களாமா. புகைப்படத்தை ஒட்டி தர வேண்டும், பழைய வாக்காளர் பட்டியலை இணையதளத்துல பார்த்து இணைக்க வேண்டும் இப்படின்னு சொல்றதெல்லாம் பெரும்பான்மை வாக்காளர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துமா. உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு அப்புறம் ஆதார் அட்டையை முழுமையான ஆவணமா ஏற்க மறுக்கிறது ஏன்? குடும்ப அடையாள அட்டைகளை முழுமையான ஆவணமா ஏற்க வேண்டும் அப்படின்னு நாங்க இதுவரைக்கும் வச்ச கோரிக்கையை ஏற்க மறுப்பது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்றத நாங்க மறுக்கலனும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதை அவசர அவசரமா செய்யக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கால அவகாசம் கொடுத்து செய்ய வேண்டும், நடைமுறை சிக்கல் இல்லாம செய்ய வேண்டும். ஏப்ரல் மாத தேர்தலை வச்சுக்கிட்டு இப்போ இதை செய்ய தொடங்குறது சரியா இருக்காது, முறையும் அல்ல. அதனால வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்தை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இது தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை. தமிழ்நாட்டுல அனைத்து அரசியல் இயக்கங்களும் இதை உன்னிப்பா கவனிச்சு தடுத்தாகணுமா. அதனால தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் பங்கேற்கக்கூடிய எல்லா கட்சி கூட்டம் நவம்பர் 2 ஞாயிறு காலை 10 மணி அளவுல தியாகராய நகர்ல உள்ள ஹோட்டல் அகார்டில நடைபெற இருக்குது. இதுல தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து பங்கேற்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். அந்த கூட்டத்துல தலைவர்கள் வைக்கும் கோரிக்கைகள், ஆலோசனைகள் அடிப்படையில நம்மளுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் அமையும் அப்படின்னு உறுதியும் கொடுக்கிறோன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.